உதகையில் பாஜக மாவட்ட அணி பிரிவு தலைவர்கள் அறிமுகம் மற்றும் சுதேசி நிகழ்ச்சி ஆலோசனைக் கூட்டம் உற்சாகமாக நடைபெற்றது. உதகை பாஜக அலுவலகத்தில் மாவட்ட அணி பிரிவு தலைவர்கள் அறிமுக கூட்டமும் வரவிருக்கும் சுதேசி நிகழ்ச்சி தொடர்பான ஆலோசனைக் கூட்டமும் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் தருமன் தலைமையேற்றார். முன்னாள் மாவட்ட தலைவர் திரு மோகன்ராஜ், நீலகிரி மாவட்ட மத்திய அரசு வழக்கறிஞர் குமரன் ஆகியோர் முன்னிலையில் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள், துணைத் தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், மண்டல தலைவர்கள் மற்றும் மாவட்ட அணி பிரிவு தலைவர்கள் என மாவட்டம் முழுவதிலும் இருந்து வந்த பல்வேறு பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு தங்களின் கருத்துக்களை பகிர்ந்தனர். நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் புதிதாக நியமிக்கப்பட்ட மாவட்ட அணி பிரிவு தலைவர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டனர். அவர்களுக்கு பொறுப்பின் முக்கியத்துவம், அமைப்பின் வலுப்படுத்தும் நோக்கில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விரிவான வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டன. அடுத்து நடைபெறவிருக்கும் ஆலோசனைக் கூட்டத்தில் வரவிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை முன்னிட்டு மேற்கொள்ள வேண்டிய பணிகள், வாக்குச் சேகரிப்பில் பாஜக வலிமையை அதிகரிக்கும் திட்டங்கள் மற்றும் சுதேசி நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவது குறித்து விரிவான கலந்துரையாடல் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் தர்மன், பார்ட்டி அமைப்பை கிராமம் மட்டம் கிராம மட்டம் வரை வலுப்படுத்துவதும் அனைவரின் பொறுப்பு. அணிப்பிரிவுகள் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பாஜகவுக்கு சாதகமான நிலை ஏற்படும் என வலியுறுத்தினார். முன்னாள் மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் தனது உரையில், மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் தேவைகள் மற்றும் பிரச்சனைகளை கேட்டு தீர்வு காணும் பணிகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். அதுவே கட்சியின் வளர்ச்சிக்கு அடிப்படை என குறிப்பிட்டார். நீலகிரி மாவட்ட மத்திய அரசு வழக்கறிஞர் குமரன் பேசும்போது, சுதேசி நிகழ்ச்சி மக்களின் பங்களிப்புடன் நடைபெற வேண்டும். இது பாஜகவின் கொள்கைகளையும் பண்பாட்டையும் வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான நிகழ்வாக அமைய வேண்டும் என தெரிவித்தார். கூட்டத்தின் இறுதியில் அனைத்து பிரிவு தலைவர்களும் தேர்தல் வெற்றிக்காக ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என உறுதியேற்றுக் கொண்டு கூட்டம் நிறைவு பெற்றது.